Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. இந்தியன் செகண்ட் பார்ட் இப்போ வந்து வார முடிவு வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ வீக்கெண்ட் முடிஞ்சாச்சு. ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் சேர்த்து இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னாக்கா 100 கோடி தான் தொட்டிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஸோ 115 கோடியோ சம்திங் என்னமோ வந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க. 115லேருந்து 120 கோடி வரைக்கும் வந்திருக்குன்னு இருக்காங்க முதல் 3 நாள் வசூல். ஸோ இப்போ வீக் டேஸ் ஆரம்பிச்சோடனே கண்டிப்பாக அது குறையும். ஸோ இந்த படத்தோடைய லைஃப் டைம் கலெக்ஷன் 200 கோடி தொட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ 200லேருந்து 220 கோடி தான் இதோட லைஃப் டைம் கலெக்ஷனும் இருக்கும் அப்படின்ற மாரி இப்போ ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸில். ஸோ வெறும் 200 கோடின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ஒரு வசூல் தான் சொல்லணும். அதுவும் இந்தியன் படத்தை வந்து ரொம்ப நாளாக எடுத்திருந்தாங்க லைக்கா நிறுவனம். கிட்டத்தட்ட அவங்க வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸில் இப்போ இருக்கிறாங்க. அதே சமயம் நிறைய ரூமர்ஸ் போயின்னு இருக்கு. லைக்கா நிறுவனம் வந்து அவங்களுடைய வேட்டையன் படத்தையும் சரி, அதே போல் அஜித் சாரோடைய விடாமுயற்சியும் சரி, அதெல்லாம் வந்து sun pictures இல்லை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு சினிமாக்கு டாட்டா காட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருந்தாலுமே கூட அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு ஹோப்போடு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து 2 படங்கள், ரஜினி சாரோட படம், அடுத்தது அஜித் சாரோட படம் இருக்கு. ஸோ கடைசி ஒரு நம்பிக்கை, பெரிய ஹீரோ படம்ன்றதுனால, ஒரு மாஸ் ஹீரோ படம் இருக்கிறதுனால ஒரு நம்பிக்கை, அதுல ஏதாவது நமக்கு வந்து ஒரு காவந்து பண்ணி கொடுத்துறாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறாங்களா. ஸோ அதனால இப்போ அடுத்தது அவங்க வந்து வேட்டையன் படத்து மேல ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அங்கே வந்து திருப்பி இருக்காங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய ப்ரொமோஷனாக இருக்கட்டும், வேட்டையன் படத்தோடைய அந்த ஒவ்வொரு விஷயங்களும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸோ ரஜினி சார் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக அவங்களுக்கு அமைச்சு தரணும் அப்படின்றதுல அவரும் முனைப்பு காட்டினுக்காரு. ஸோ அதற்காக ப்ரொமோஷன்லாம் பண்ணுறதுக்கு கூட அவர் வந்து இறங்கி வரதுக்கு ரெடி ஆகிட்டாராம். ஸோ கிட்டத்தட்ட இப்போ என்ன நிலைமைக்கு வந்துட்டாங்கனாக்கா டோட்டலாக அந்த வேட்டையன் படத்துக்கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க லைக்கா நிறுவனம். அவங்களோட லாஸ்ட் ஹோப் அதுவாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய வசூல் வந்து இவங்களுடைய அந்த எல்லா காசும் விட்ட காசு எல்லாத்தையும் மீட்டு எடுக்கிறதுக்கு அந்த ஒரு படம் தான் இருக்குது. ஆப்வியஸ்லி அஜித் சாரோட படமும் நல்லா ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு போட்ட காசெல்லாம், அதாவது இது வரைக்கும் இழந்த காசெல்லாம் மீண்டு கொண்டு வரணும், மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும்னாக்கா ஒரு ஸ்டெடியாக வந்து உட்காரணும்னா அது ரஜினி சாரோட படத்தால் மட்டும்தான் முடியும். அது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு 400-500 கோடி கொடுத்தா மட்டும்தான் இவங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் இவங்கெல்லாம் கமிட்டே ஆக முடியுன்ற நிலைமைக்கு வந்திருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.